அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணே.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே, என்ன வாங்கி இது ரேட்டா எண்பத்தையாயிரம்ண்ணே.
ஆ இல்லை மூணு மாடுமே வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், மூணு மாடு வாங்கியிருக்கு.
மூணு மாடுமே ஹெச்எப்பில் சேருமா?
ஹெச்எப்.
ஹெச்எப்பு தான்.
ஆமாம், ஹெச்எப்.
எந்த ஏரியாண்ணா?
ஏன்னா தென்காசி மாவட்டம்.
தென்காசியிலிருந்து வர்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
மாடு வாங்குறதுக்கோசரமே இங்கே சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆ மாடு வாங்கிறதுக்கு தான்.
இது சென்னைங்களா?
சேனா லோடு.
அப்படியே டீட்டெயில் சொல்லிடுங்க மாட்டை பற்றி.
எப்படிண்ணே?
டீட்டெயில் சொல்லிடுங்க, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இது எண்பத்தையாயிரம்.
எண்பத்தஞ்சாயிரம்.
ஆ
எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க?
மூணாவது கன்று போட போகுது.
மூணாவது கன்று போட போகுது.
ஆமாம், பால் இருபது லிட்டரு கறக்குங்க.
பால் அளவுலன்னா இருபது லிட்ரு. நீங்கள் எப்படி விவசாயியா?
விவசாயி வியாபாரம்.
வியாபாரி, சம்சாரி.
இருபத்தோரு மாடு வாங்கியிருக்கு.
அப்போ அது போக இங்க இருக்கிற அந்த அந்த இருக்கிற மாடை பார்த்துடலாம்.
ஆமாம்
அதே ஹெச்எப்பு தான்.
ஆமாம் ஆமாம், அதுவும் ஹெச்எப்.
மூணுமே ஹெச்எப்பு தான்.
ஹெச்எப் தான்.
இது சென்னைங்களா?
ஆமாம், லோடு. அது ஒரு பதினெட்டு இருபது கறக்குமுனே.
இது பதினெட்டு இருபது கறக்கும்.
ஆமாம், இது மூணாவது கன்று போட போகிறது.
இது எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க? மூணாவது கன்று போட போகுது.
ஆ பால் பதினெட்டு குறையாது.
பால் அளவுனா பதினெட்டு குறைச்சல்ல, ரெண்டு வேளையும் சேர்த்தி.
ஆ ரெண்டு டைம் சேர்த்து.
சரிங்க. அது போக அங்கே இருக்கிறது இது
இதுங்க எழுபதாயிரம்.
எழுபது ரூபா சொல்றீங்க.
ஆமாம், ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது ஈத்து வயிற்றுல இருக்கிறது.
ஆமாங்க, பால் ஒரு பதினேழு குறையாது.
பால் அளவுனா பதினேழு குறையாது.
ரெண்டு டைம் சேர்ந்து. ஆ வாங்கினது.
இதெல்லாமே நீங்கள் வாங்கினீங்களா இல்லை விற்கிற கொண்டாந்துருக்கீங்களா? வாங்கினது இங்கே சந்தையில்.
ஆமாம் சார்,
எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா?
வேலை பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் சகாயம்.
இன்னைக்கு சகாயமாக தான் போகுது.
ஆ
இப்போ தென்காசியிலிருந்து வந்திருக்கேன்னு நீங்கள்.
ஆமாம், தென்காசி
ஆ இங்கேருந்து வாங்கி அங்கே கொண்டு போய் சேல் பண்ணிடுவீங்களா?
சேல் பண்ணுதான்.
சேல் பண்ணுறதுக்கு போகிறீங்க.
ஆமாம்
இப்போ அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க உங்களை தேவைப்பட்டதுனால கான்டாக்ட் பண்ணிக்கலாம்,
ஆமாம், எல்லாருக்கும் சேல்ஸ். நார்வே, கேரளா எல்லா பக்கமும்.
எல்லா பக்கம் வாங்கிக்கலாம்.
ஆ சரிங்க.
சரி, ஓகேண்ணா. சரி, ரொம்ப நன்றி.
நம்ம யூடியூப் சேனல்லாம் இருக்குங்க.